நெருப்பின் குணத்தை கொண்டது இந்த சிம்மம். அது மட்டும் இல்லாம ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை உங்ககிட்ட இருக்கும். இது உங்களோட சிந்தனை மற்றும் செயல்ல நல்லாவே தெரியும். ரொம்பவுமே தைரியமாகவும் உற்சாகத்தோடும் செயல்படக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்மராசியை சேர்ந்த நீங்க. உங்களோட போட்டியிலும் சரிங்க, பணியிடத்திலையும் சரி, எப்பொழுதுமே நீங்க முதலிடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான், அதற்காக முயற்சி செய்யக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசியை சேர்ந்தவங்க. உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் வரக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். சிம்மம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் நன்மைகள் அனைத்தும் அதிகரிக்க நீங்க ஒரு வழிபாடு செய்யறது ரொம்பவுமே நல்லது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் சிம்மராசி அன்பர்கள் அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்குமே சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் நிதானமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெற்றதால் திட்டமிடாத செய்யும் காரியங்கள் கூட வெற்றி உண்டாகும். பூர்வீக சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முடிவிற்கு வரும். பூர்வீக சொத்தில் நல்ல விலைக்கு கேட்டு நல்ல ஒரு ஏற்றம் உண்டாகும். நண்பர்களுக்கும் பங்குதாரர்களுக்கும் தொழில் வளர்ச்சிக்கு கை கொடுத்து உதவக்கூடிய அமைப்பு கிடைக்கும். பேச்சை மூலதனமா கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் வரும். கமிஷன் தொழில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் வரும். லாபங்களுமே அதிகரிக்கும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். வேலையில் உள்ளவங்களுக்கு இடமாற்றம், சம்பள உயர்வு கிடைக்கும். சிலரின் வாழ்க்கை துணைக்கு வேலை மாற்றம் ஏற்படவுமே வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் அதிகமா கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமும் இதுதான். உடல் உஷ்ணம் மற்றும் கண் தொடர்பான பாதிப்புகள் வரலாம். கணவன் மனைவியிடம் சின்ன சின்ன மனபேதங்கள் தோன்றினாலும் ஒற்றுமையை பாதிக்காது. ஆனாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா நல்லதா இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளுக்காக நீங்க ஜாமீனும் போடக்கூடாது. அந்த ஒரு விஷயத்துல ரொம்பவுமே நீங்க கவனமா தான் இருக்கணும். தினமும் ஆதித்ய சிறுதயம் கேட்பது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதத்தின் கிரக நிலைகளுமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனாலும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தா இன்னுமே நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனாலையும் சரிங்க, அஷ்டமதானம் வலுப்பெற்றும் இருக்கு. இந்த கண்டகசனியின் ஆதிக்கம் இப்போ உங்களுக்கு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க திட்டமிட்டு செஞ்சா நல்லதா இருக்கும். இல்லைன்னா திடீர் மனக்குழப்பங்கள் வரலாம். பல காரியங்கள் பாதியிலே நிக்கலாம். சொந்தங்களும் சொத்துக்களும் பிரச்சனையை கொடுக்கலாம். தொழில் புதிய ஒப்பந்தம் கை நழுவி போகலாம். அதனால எல்லா விஷயத்திலுமே கவனமா இருந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் அவ்வப்போது வரலாம். கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. அதுவும் இந்த சனி பயிற்சி சற்று பொறுமையா செயல்படக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாக்கி கொடுத்திருக்கிறதுனால கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமா செயல்பட்டாலுமே சிறப்பான முன்னேற்றத்தை சிம்மராசி அன்பர்கள் வரக்கூடிய காலகட்டத்துல அடைய முடியும். அதே போல அரசரை போல கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரிய பகவான அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். அடுத்தவங்களோட காரியங்கள்ல தலையிடுவதை நீங்க அறவே கண்டிப்பா நிறுத்தணும். கொடுக்கல் வாங்கல்ல குதர்த்தமா பேசிடாதீங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தும் போட்டுடாதீங்க. உலவுகின்ற நிலவு உங்களுக்கு உத்வேகமான பலனை கொடுக்கும். வெளியூர் பயணங்களுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். நில விற்பனையில் பலமா காலூன்றி நிக்க போறீங்க. புதிய வீடு கட்ட பூமி பூஜை கூட போடுவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புதன் 8ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது விவசாயத்தில் புதிய நுணுக்கத்தை நீங்க பயன்படுத்த போறீங்க. தோப்பு குத்தகையின் மூலமா வருமானங்களும் அதிகரிக்கலாம். குரு 10ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலுக்கு இடையூறா சில பிரச்சனைகளும் வரலாம். கூட இருந்து சிலர் வியாபாரத்திற்கு வேட்டு வைக்க நினைப்பாங்க. கவனமா செயல்படுங்க. அதெல்லாமே நீங்க சாமர்த்தியமா தாண்டி வரக்கூடிய அமைப்பும் இருக்கு. சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது சகோதரியின் திருமணத்தை சந்தோஷமா நடத்தி வைக்க போறீங்க. மல்லிகை தோட்டம் போல் குடும்பத்துல நல்ல ஒரு மனம் மகிழ்ச்சி வீசும். சனி 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது ஊருக்கு உழைக்கின்ற உங்களோட நல்ல மனதிற்கு மரியாதையும் புகழும் வீடு தேடி வரும். ராகு 8ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பெரிய மனிதர்களின் ஆதரவால் அரசாங்க வேலைகளுமே உங்களுக்கு சுமூகமா நடக்கும். கேது 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பழைய கடன்களை அடைக்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண உதவி தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் நீங்க எடுக்கும் முயற்சிகளுக்கு வெற்றி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா முன்னேற்றத்தை கொடுக்கும். மற்றவங்க கிட்ட இருந்து வந்த விரோதம் மறைந்து நட்பு ஏற்படும். வீண் செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். பணி உயர்வு சம்பந்தமான தேர்வுகள்ல தேர்ச்சியும் கிடைக்கும். மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். திருமண முயற்சிகள் கைகூடும். வாழ்க்கை துணையால் பண வரத்து அதிகரிக்கும். உறவினர்களுடன் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். குடும்பத்துல பொன்னான தருணங்கள் வரும். பெண்களுக்கு மத்தவங்க கிட்ட இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வெளியூர் பயணம், அதன் மூலம் அலைச்சலும் வரலாம். அரசியல்வாதிகள் அடுத்தவருக்கு உதவி செய்யும் பொழுது ஆலோசனை செஞ்சுட்டு செயல்படுத்துறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பயணம் வரும். திறமை வெளிப்படும். சாமர்த்தியமான போக்கு உண்டாகும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் மத்தவங்க கிட்ட ஒப்படைத்த வேலையை பொறுப்போடு செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. தேவையற்ற மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும்.
மத்தவங்க கிட்ட அனுசரிச்சு செல்வதன் மூலம் வீண் பிரச்சனைகள் வராம நீங்க தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்காக கூட கோபம் வரலாம். கட்டுப்படுத்துவது நன்மையை தரும். திடீர் பணவரவு உங்களுக்கு புதிய உத்வேகத்தையும் கொடுக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் நிதானமா பேசுறது நல்லது. எதிர்பார்த்த பணம் கை வந்து சேரும். தாமதமா வந்தாலுமே உங்களுக்கு உங்களோட மதிப்பிற்கு ஏற்ற நல்ல பெயர் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிர்வாகம் பற்றி யார்கிட்டயுமே நீங்க விமர்சனம் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கொஞ்சம் தாமதப்படலாம். மனதை தளர விடாதீங்க. நீங்க செஞ்ச அனைத்து நல்ல விஷயத்திற்குமே அதற்கான மதிப்பு கிடைக்கும், கொஞ்சம் தாமதமா. உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதா இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு பலன்களையுமே உண்டாக்கி கொடுக்கும். அதே போல உங்களுடைய பிள்ளைகள் கிட்ட நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போறது, அவங்களோட போக்குல கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது நல்லது. மேலும் நீங்க பிள்ளையார்பட்டி கர்ப்ப விநாயகரை வழிபட்டு வருவதன் மூலம் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய சங்கடங்கள் விலகுவுமே சிறப்பான வழிபாடா பார்க்கப்படுது. மேலும் ஏப்ரல் 26 முதல் ஜென்ம ராசிக்குள் கேது வரும் பொழுது நெருக்கடிகள் வரலாம். எடுக்கும் வேலைகள் இழுபறியா இருக்கலாம். இருந்தாலுமே ராகு 8ஆம் இடத்தை விட்டு விலகி இருக்கும் பொழுது ஆரோக்கியத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் வரும். இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் உங்களை விட்டு விலகும். வெள்ளிக்கிழமைகள்ல மட்டும் உங்களோட அனைத்து செயல்களையுமே நீங்க கவனமாகவும் விழிப்புணர்வோடும் செயல்படுவது நல்லது. அதே போல அஷ்டமஸ்தானத்தை விட்டு ராகு சூரியன் விலகி விட்டாலுமே இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகிடும். அந்த காலகட்டம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் உங்களோட மனதை தெளிவுபடுத்தும். நம்பிக்கை இந்த சமயத்துல அதிகரிக்கும். நீங்க செயல்படுத்துகிற ஒவ்வொரு செயல்களையுமே சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். வருமானம் உயர்ந்து காணப்படும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரங்க உங்களோட செயல்களை கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமையில நீங்க ரொம்பவுமே நிதானமா செயல்படணும். அதன் பிறகு உத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவங்களுக்குமே ராசிநாதன் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது செயல்கள்ல முன்னேற்றம் உண்டாகும். அரசு வழி வேலைகள் ஆதாயத்தை கொடுக்கும். செல்வாக்கு உயரும். மேலும் சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் நீங்க ரொம்பவுமே கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுவது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்தமோ கௌத்தமோன்னு எந்த ஒரு செயல்களையுமே நீங்க ஈடுபடக்கூடாது. மேலும் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது ரொம்பவுமே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை ஒரு கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான போக்கு கிடைக்கும். ஏன்னா கடந்த காலத்துல நீங்க நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க இந்த கோபத்தால. கோபத்தை மட்டும் குறைப்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில உயர்வை தரக்கூடிய ஒரு விஷயம். உங்களோட கோபம் அப்படிங்கிறது தப்பெல்லாம் கிடையாது. சரியான விஷயத்திற்காக தான் நீங்க கோபப்படுவீங்க. ஆனா அது எந்த இடம் எந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத அறிந்து செயல்படுறது உங்களோட வாழ்க்கையில நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். நினைவுல வச்சுக்கோங்க. இதுவரைக்கும் கோபத்தால உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க, அதுவே போதும். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கோபத்தால எந்த ஒரு பின்னடைவும் வேண்டாம். எல்லா விஷயத்திலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டால் நன்மை உங்களுக்கு கட்டாயம் வந்து சேரும். எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு நன்மையா நல்லதா நடக்கும். மேலும் அந்த சிவபெருமானின் அருளால் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இறைவனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா விஷயத்திலும் கவனமாகவும் நிதானமும் செயல்படுங்க, நன்மை உண்டாகட்டும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க.